இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்தில் நடைமுறையில் இருக்கும் ஆயுதப்படைகள் சிறப்பு அதிகார சட்டத்தை மத்திய அரசு நீக்கும் என்று நம்புவதாக அம்மாநில முன்னாள் முதல்வரும் PDP தலைவருமான Mehbooba Mufti கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்தில் நடைமுறையில் உள்ள ஆயுதப்படைகள் சிறப்பு அதிகார சட்டத்தை ரத்து செய்வது குறித்து மத்திய அரசு பரிசீலனை செய்யும் என உள்துறை அமைச்சர் Amit shah தெரிவித்தார். மேலும் பாதுகாப்பு படைகளை படிப்படியாக திரும்ப பெற்று சட்டம் ஒழுங்கை காவல்துறையிடம் ஒப்படைக்கவும் அரசு திட்டமிட்டிருப்பதாக கூறினார். இது தொடர்பாக பேசிய Mehbooba Mufti, ஜம்மு காஷ்மீரில் உள்ள படைகளை படிப்படியாக அகற்றுவதுடன் மிக கொடூரமான ஆயுதப்படைகள் சிறப்பு அதிகார சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என PDP கட்சி தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றது. பாஜகவுடன் கூட்டணியில் இருந்தபொழுதே இதை வலியுறுத்தினோம். கூட்டணி செயல் திட்டத்தின் முக்கிய பகுதியாகவும் இது இருந்தது. எதையுமே செய்யாமல் இருப்பதை விட தாமதமாக செய்வது நல்லது. ஆனால் பாஜகவின் முந்தைய வெற்று வாக்குறுதிகள் போல இல்லாமல் இருக்க வேண்டும். ஜம்மு காஷ்மீர் மக்களுக்கு இது பெரும் நிம்மதியை அளிக்கும் என்பதால் இந்த விஷயத்திலாவது பாஜக அரசு தங்கள் வாக்குறுதியை நிறைவேற்றுவார்கள் என்று நம்பலாம். தற்பொழுது சிறைகளில் வாழும் பத்திரிகையாளர்களையும் ஆயிரக்கணக்கான காஷ்மீரி சிறுவர்களையும் எந்தவித குற்றச்சாட்டுகளோ அல்லது வழக்குகளோ இல்லாமல் விடுதலை செய்வதன் மூலம் இந்த நல்ல விஷயத்தை மத்திய உள்துறை அமைச்சகம் தொடங்கலாம் என்று தெரிவித்தார்.